அனைவருக்கும் வணக்கம். வாழுகின்ற வாழ்க்கை சந்தோஷமாக வாழவும் இந்த பிறவியிலேயே இனி பிறவாத நிலை அடைவதற்கும் தவம்தான் வழி. அந்த தவம் செய்ய பல தடைகள் இருந்தாலும் இல்லற சுகத்தை இழக்க நேரிடுமோ என்ற பயம்தான் பலர் தவம் செய்ய தயக்கம் ஏற்படுகிறது. தவம் செய்ய வந்தவர்கள் கூட காமத்தை அடக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார்கள். தவம் செய்ய காமம் தடையாக இருக்கிறதா என்பதை பற்றி பார்க்கலாம். தவம் செய்ய இல்லறம் தடையாக உள்ளதா என்பதை பற்றி சித்தர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இல்லறமும் பொருளேவலும் இருந்தானால் என்ன சொல்வேன் தவநெறிக்கு ஆகாதப்பா. வல்லதொரு பிள்ளைகளாக இல்லாவிட்டால் வணக்கமுறும் துறவரமாக இருத்தல் நன்றே. ஆமாங்க, அகஸ்தியர் மட்டும் அல்ல, எல்லா சித்தர்களும் இல்லற ஆசை ஆகாது என்று கூறியிருக்கிறார்கள். நம்முடைய சித்தர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டுதான் ஞானமடைந்திருக்கிறார்கள். இல்லற ஆசையைத்தான் விடச் சொல்லுகிறார்கள். எல்லா ஆசையும் விட்டுவிட்டு வாழ முடியாது. இறைநிலை அடையும் வரை உயிர் வாழ வேண்டும். அந்த உயிர் உடலுக்குள் இயங்கும் வரை உணவு தேவை. அப்படியானால் ஆசை இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆசை பேராசையாக இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் அவசியமானது, அவசியம் இல்லாதது. அவசியம் இல்லாததை விட வேண்டும். ஆசை இருக்கும், பேராசை கூடாது. கரும வினையால் ஏற்பட்ட பிறப்பில் இவற்றை விட்டுவிட்டு வந்து தவம் செய்வது என்பது முடியாது. தவம் செய்தால்தான் விட முடியும். கரும வினை கழியவும் உலக வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கும் தவம்தான் வழி. தவம் செய்து அனைவரும் ஞானம்தான் அடைய வேண்டும் என்பது இல்லை. உலக வாழ்க்கையில் வாழ்வதற்கு, சந்தோஷமாக வாழ்வதற்கும் தவம் உதவி செய்கிறது. அதனால் இல்லறம் தடையாக இருப்பதில்லை. இல்லறத்தில் இருந்துதான் முன்பு இருந்தவர்கள் ஞானம் அடைந்திருக்கிறார்கள். இல்லற ஆசை துறப்பதற்கு மனம் வரவில்லை. ஏன்? இதுதான் உலகில் மிகப்பெரிய சுகமாக நாம் பல பிறவிகளாக அனுபவித்து வருகிறோம். இதைவிட ஆயிரம் மடங்கு சுகமானது ஞானம். அதை நாம் உணர்ந்து அறியாததால் நமக்கு இல்லற சுகமே பெரிதாக தெரிகிறது. நம்முடைய முன்னோர்கள் ஒழுக்க நெறியை கடைபிடித்திருக்கிறார்கள். இல்லறத்தில் இருந்து பலர் ஞானமடைந்திருக்கிறார்கள். ஒழுக்க நெறியை கடைபிடிப்பதற்காக சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காம சுகத்தை விட பல மடங்கு சுகமான ஞான நிலை, அந்த பேரானந்தத்தை அறிந்து உணர்ந்தால்தான் தெரியும். அதை அடையும் வரை இல்லறம் ஒரு தடையல்ல. மூன்றாவது கண்ணை உணரும்போது தான் புரியும். இல்லறத்தில் இருப்பவர்களும் தவம் செய்து உயர்ந்த நிலையை அடைய முடியும். தயக்கம் தேவையில்லை. அனைவரும் தவம் செய்யுங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.